ஒரு கலர்ஃபுல். வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன எல்லோரும் வீட்லேயும்? இங்கே நம்ம வீட்டில் என்னென்னு இப்போ பார்ப்போம் வாங்க. என்ன இருக்குது, கலராக இருக்குது என்னமோ, அது என்னன்னு தெரியல, பார்ப்போம். வாவ், ஏய் வந்து மாட்டிச்சுடா, மாட்டிச்சு. ம் அட வாயேன், வரமாட்டுற. ச்சே, நான் ஒரு அருமையான ஒரு மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, இங்கே ஒரு ஃப்ரை, இங்கே ஒரு ஃப்ரை. இது வந்து அடுத்தது மட்டன். ஃபஸ்ட்டு ரவுண்டு முடிச்சுட்டு வரேன். ஏன் என் மூஞ்சியை பற்றிட்டு உட்காந்துருக்க? ஐயோ ஆண்டவா, ஐயோ நான் சோறு திங்கிறது சாப்பிட கிடக்கலாம். சோத்தை போட்டு வச்சுட்டு சாப்பிடாதேன்னு உட்கார வச்சுட்டாளே, என்ன பண்ணுறது? வீடியோ எடுக்கிறங்கிற பேரில் நம்மளை சாவடிக்கிறாளே. அவங்களோட மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். வாங்க நண்பர்களே, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் ஃப்ரை எல்லோரும் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஐயோ இது எடுக்கணும், இது இப்படி இருக்கணும். வாங்க. ஐயோ ஓடிக்கிட்டே.